Dosa 10 நிமிஷத்தில் டிஃபன் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வர வரைக்கும் இன்றைக்கி பார்க்க போகிறது oats தோசை தாங்க. அதுக்கு oats வந்து நான் இங்கே ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் 10 நிமிஷம்தான். ரிங்கு ஓட்ஸ்னு ஒன்று கிடைக்குது, அதெல்லாம் நீங்கள் ஒரு 15 நிமிஷம் அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டியிருக்கும். அதை ஊறுறதை பொறுத்து. இப்போ இது நல்லா சீக்கிரம் ஊறிடும். இப்போ அதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி அதிகமாக இருந்தால் வடிச்சிருங்க. கறக்கும்போது நமக்கு அது வரும். மிக்சியில் இல்லைன்னா தண்ணி ஜாஸ்தியாக இருந்தால் நமக்கு வந்து தூக்கி அடிக்கும், தண்ணியெல்லாம் வெளியில் வரும். இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ oats அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் நீங்கள் ஊத்தாப்பம் மாதிரி பண்ணுறதுன்னா வெங்காயம், கடுகு, சீரகம் இதெல்லாம் தாளித்து விட்டும் செய்யலாம். நான் எனக்கு வந்து கார சட்னி வச்சுருக்கேன், அதனால் வந்து அதெல்லாம் நான் தாளிக்கலை. பணியாரம்னா இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஊத்தாப்பம் அந்த மாதிரி ஊற்றும் போது இப்போ கரைச்சிட்டு வந்தாச்சு, அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு, அவ்வளோதாங்க. இப்போது இதில் மிக்சி அளவில் லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதை கரைச்சிக்கலாம். அவ்வளோதான், தோசை மாவு ஊற்றுற இதுக்கு வந்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். உடனடியாக நம்ம தோசை பண்ணிடலாம். பாருங்கள், மாவு நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ நான் வந்து தோசைக்கல் காய வச்சுருக்கேன். நம்ம தோசை ஊற்றிடலாம். அவ்வளோ அருமையாக வருங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். தோசை சிம்லேயே வச்சு நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போடலாம். வேகட்டும்.
நல்லா வேக விட்டு எடுங்க, இல்லைன்னா தோசை பிஞ்சு வரும். வேகட்டும். தோசை சுற்றி வர இப்படி திருப்பி பாருங்கள். எடுக்க வந்தால் தான் நம்ம வந்து எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு பூரா வெந்தாச்சு. இங்கே கொஞ்சம் நேரம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் உங்களுக்கு வெந்தாச்சு. திருப்பும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா பட்டு போல் உள்ளே வழுக்கிட்டு போகுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புறமும் வெந்துருச்சு, பார்த்தீங்கன்னாவே புரியும். இப்போ எடுத்துடலாம். அடுத்த ஒரு தோசையும் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கப் மாவுக்கு 3 தோசை வந்தது. இது இப்போ வெந்த பிறகு அதே மாதிரி நம்ம திருப்பி போடணும். கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். இன்னும் வேகணும். வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். ஒரு கப் ஓட்ஸுக்கு வந்து 3 தோசை வருதுங்க. டக்குன்னு செஞ்சிடலாம் இதை. இதே மாதிரி எல்லா தோசையும் சுட்டுட்டு பார்க்கலாம். இதே ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான ஓட்ஸ் தோசை ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.